வணக்கம். natchathiram என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த natchathiram நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். natchathiram ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் natchathiram என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது 27 நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உழைத்து வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு கடுமையான முயற்சியால் தங்கள் வாழ்க்கையை அமைப்பவர்கள். ராகு பகவான் இந்த நட்சத்திரத்தின் அதிபதியாக இருப்பதால் உடல் வலிமை மற்றும் மனநிலையில் வலிமை மிகுந்தவர்களாக இருப்பார்கள். அறிவு மற்றும் நேர்மையில் சிறந்து விளங்குவார்கள். படித்தவர்கள், படிக்காதவர்கள் என்று வேறுபாடு செய்யாமல் அனைவருடனும் சமமாக நடந்து கொள்வார்கள். இளமை மனசு கொண்டவர்கள் மற்றும் இறைவன் மீதான ஆழ்ந்த பக்தியும் உடையவர்கள். தாங்கள் தொடங்கிய காரியங்களை முற்றிலும் முடித்து விட்டுவிடும் வரை ஓய்வு பெற மாட்டார்கள். எந்த வேலையுமே அவர்களை அலட்ட முடியாது. புத்திசாலித்தனமாக கையாழ்ந்து வெற்றியை பெறுவார்கள். பிரச்சினைகள் வந்தால் துணிந்து எதிர்கொண்டு மனதிற்கும் திறம்பட அதை சமாளிப்பார்கள். தங்களுடைய கொள்கைகளில் உறுதியுடன் நிலைத்திருப்பார்கள். பிறர் சொத்துக்களை ஆசைப்பட மாட்டார்கள். எல்லோருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மையுடையவர்கள். கொடுத்த வாக்கை நிலைநாட்டுவதற்கு எந்த எல்லைக்கும் செல்ல தயார். மனிதாபிமானமும் நம்பிக்கையும் கொண்டவர்கள். பிரச்சினைகளை அவசரப்படாமல் கவனமாக ஆராய்ந்து தீர்க்கிறார்கள். கேளிக்கை, பொழுதுபோக்கு ஆகியவற்றிலும் நாட்டத்தன்மையுடன் ஈடுபடுவார்கள். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். உயர்கல்வி கற்கும் வாய்ப்பு இவர்களுக்கு உண்டு. மருத்துவம், சைக்காலஜி, தொண்டை தெரபி போன்ற துறைகளில் வெற்றி பெறுவார்கள். நினைவாற்றல் மிகச் சிறந்தவர்கள். இலக்கியம், அறிவியல் போன்ற துறைகளில் ஆர்வம் காட்டுவார்கள். தங்கள் சுய சிந்தனையினால் தங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவார்கள். ஆனால் கற்றவர்களின் ஆலோசனைகளையும் கவனமாக ஏற்றுக்கொள்ளும் பண்பும் உண்டு. வெளிநாடுகளுக்கு சென்று தொழிலில் வெற்றி பெறும் வாய்ப்பும் அதிகம். பைலட், தொழிலதிபர், தொழில் சங்க தலைவராகவும் விளங்குவார்கள். ஸ்டீல் தொழிற்சாலை, கார் தொழில்கள், சாயப்பட்டறை, பனியன் கம்பெனி, விமான நிலையம் கட்டுதல், கடற்கரை பாலம் போன்ற துறைகளில் சிறந்த சாதனைகள் காட்சிப்படுத்துவார்கள். கனரக வாகனங்கள் விற்பது, அனல்மின் நிலையம் கட்டுவது, மேம்பாலங்கள், சாலைகள் அமைப்பதில் திறமை மிக்கவர்கள். குடும்பத்தில் மனைவி, பிள்ளைகளிடம் அதிக பாசம் கொண்டவர்கள். பிள்ளைகளுக்கு அதிக சுதந்திரம் கொடுப்பார்கள். உடன் பிறந்த உறவினர்களுக்கு, பெற்றோர்களுக்கு எப்போதும் தியாகம் செய்ய தயாராக இருப்பார்கள். 18 வயது வரை பல சவால்களை எதிர்கொண்டு அதனை வெற்றிகரமாக தாண்டி சமுதாயத்தில் உயர்ந்த இடத்தை பெறுவார்கள். சமூகத்தில் மதிப்பிற்குரிய மனிதராக விளங்குவார்கள். ஆரோக்கியத்தில் சவால்கள் உண்டு. கோபம் அதிகரிப்பதால் இதயத்துடிப்பு, இரத்த அழுத்தம், மாரடைப்பு ஏற்படும் வாய்ப்பு உண்டு. தோல் பிரச்சனைகள் கூட ஏற்படக்கூடும். இதனால் சீரான உடற்பயிற்சி மற்றும் மனநிலை பராமரிப்பு அவசியம். sathayam natchathiram கும்ப ராசியில் இருக்கிறது. ராசி அதிபதி சனி பகவானால் இந்நட்சத்திரக்காரர்கள் தெய்வ பக்தி மிகுந்தவர்கள். வேதம், உபநிடதங்கள் போன்ற ஆன்மீக நூல்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டுவார்கள். நேர்மையான வழியில் பொருள் சம்பாதிப்பார்கள். அனைவருக்கும் அன்புடன் நடந்து ஒழுக்கமில்லாதவர்களை விரைவாக விலக்கி விடுவார்கள். உடல் அமைப்பில் வலிமை, புத்திசாலித்தனம் உடையவர்கள். பெண்களுக்கு மிகவும் விருப்பமானவர்களாக இருக்கிறார்கள். சத்தியம், நேர்மை மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்கள். வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்பு பெற்றவர்கள். பல திறமைசாலிகளின் நட்பையும் பெற்று எதிரிகளை வெல்லும் சக்தி உடையவர்கள். பிறரின் சொத்துக்களுக்கு ஆசை கொள்ளாதவர்கள். மனித நேயம் கொண்டவர்கள். பாகுபாடுகள் இல்லாமல் அனைவருடனும் நல்லவாறே நடக்கும் பண்பும் உண்டு. உடன் பிறந்தவர்களுக்கு அதிக பாசம் கொண்டவர்கள். சுய சிந்தனையுடன் செயல்படுவார்கள். ஆனால் அறிவாளிகளின் அறிவுரையை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பார்கள்.
சொன்ன வார்த்தைகள் தவறாகாமல் அமையும். தொழில்களில் பைலட், கப்பல் இயக்குனர், தொழில் அதிபர் ஆகவும் முன்னேறுவார்கள். பெரும்பாலானவர்கள் ஸ்டீல், கார் தொழிற்சாலை, பனியன் கம்பெனி, சாயப்பட்டறை, ஓட்டல்கள் போன்ற துறைகளில் பணியாற்றி பின்னர் சுய தொழில்களை தொடங்குவார்கள். மனைவிக்கு பயந்தவனாகவும் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் தருபவராகவும் இருப்பார்கள். சதயம் நட்சத்திரத்தின் பாதைகள் தனித்துவம் கொண்டவை. முதல் பாதம் குரு ஆட்சியில் உள்ளது. இதில் பிறந்தவர்கள் நன்னடத்தை மற்றும் மனோதைரியம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தம் எண்ணங்களை உறுதியுடன் நடப்பவர்கள். இரண்டாம் பாதம் சனி ஆட்சியில் உணர்ச்சிவசப்பட்டு பழிவாங்கும் மனப்பான்மையுடன் தெய்வ நம்பிக்கை கொண்டவர்கள். மூன்றாம் பாதம் சனி ஆட்சியில் நல்ல குணங்களுடன் காரிய சித்தி உடையவர்கள். பசியை தாங்க முடியாமல் சமூக சேவையில் ஈடுபடுபவர்கள். நான்காம் பாதம் குரு ஆட்சியில் கனவுகளை அடையும் திறமை கொண்டவர்கள். நல்ல குணங்களை உடையவர்கள். பொறுமையும் நிதானமும் காட்டுவார்கள். புகழ்பெறும் வாழ்க்கையை வாழ்வார்கள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கான கோயில் திருவாரூர் மாவட்டம் திருப்புகலூர் பகுதியில் உள்ள அருள்மிகு அக்னிபுரீஸ்வரர் திருக்கோயில் ஆகும். தாயார் கருந்தார் குழலி சூளிகாம்பாள். இக்கோயிலுக்கு வந்து சதயம் நட்சத்திரத்தினரின் தோஷங்கள் நீங்கும் என நம்பிக்கை உள்ளது. வாஸ்து பூஜை. புதிய வீடு கட்டும் முன் செங்கல் வைத்து பூஜை செய்வது இங்கு சிறப்பு. பெண்களுக்கு பிரசவ காலத்தில் வயிற்று வலி குறைக்க இதனை வழிபடுவர். புராணங்களின்படி இங்கு அம்மாள் பிரசவம் பார்த்ததால் எண்ணெய் பிரசாதம் வழங்கப்படுகிறது. இது பிரசவ வலியை குறைத்து சுகப்பிரசவத்தை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. இக்கோயிலில் வழிபடும் போது மனசாட்சி சுத்தமாகி வாழ்க்கையில் மேன்மை ஏற்படும் என்றும் கருதப்படுகிறது. நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.